வணக்கம் நண்பர்களே, V C Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மூணு வண்ண அடுக்கு சம்பங்கி பூக்கள் பற்றிய ஷார்ட் வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்த பலரும் இந்த மூணு வண்ண சம்பங்கி கிழங்குகள் விற்க விற்பனைக்கு இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்ற அறிவிப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சம்பங்கி கிழங்குகள் பற்றி பார்க்கலாம். இந்த கிழங்குகள் நல்ல ஆரோக்கியமாகவும் தரமானதாகவும் இருக்கும். ஏற்கனவே நம்ம V C Gardening ideas சேனலில் சம்பங்கி செடி வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு பற்றி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதை பார்த்தும் நீங்கள் இந்த கிழங்குகளை வாங்கி அதை முறையாக நடவு செய்து செடிகளை வளர்க்கலாம். இந்த சம்பங்கி கிழங்குகளை நன்கு முறையாக பராமரித்து வளர்த்து வந்தால் அது நல்லா வளர்ந்து மூணு மாதத்தில் பூக்கள் பூத்து பயன் தரக்கூடியது. மேலும் இந்த சம்பங்கி ரகங்கள் ஒரு கதிரில் ஐம்பது முதல் அறுபது பூக்கள் வரை பூக்கக்கூடியது. கீழ்ப்பகுதியிலிருந்து பூக்கள் மலர மலர கதிரின் மேல் பகுதியில் மொட்டுக்கள் உருவாகி வளர்ந்து கொண்டே இருக்கும். சாதாரணமாக சம்பங்கி பூக்கள் என்னால மிகுந்த மனம் வீசக்கூடியது. மற்ற பூக்களை விட சம்பங்கி பூக்களுக்கு உள்ள விசேஷ குணம் என்னென்னா, பூக்கள் மலர்ந்து மூன்று நாட்கள் வரை வாடாமல் இருக்கும். அதே போல் பூக்கள் மலர்ந்து மூன்று நாட்கள் வாடாமல் இருக்கும் வரை அதோட நறுமணமும் தொடர்ந்து இருக்கும். இதை உறுதிப்படுத்தும் விதமாக நம்ம பூ மாலைகள் விற்கும் கடைகளில் பார்த்தா மற்ற மாலைகளை விட சம்பங்கி மாலையில் தேனீக்கள் வண்டுகளும் அதிகமாக சுற்றி வரும். அதே போல் கடையில் உள்ள மற்ற பூக்களை விட சம்பங்கி வாசனையே எல்லாத்துலேயும் மேலோங்கி இருக்கும். மேலே சொன்ன வெள்ளை சம்பங்கி பூக்களை விட இந்த பிங்க் கலர் சம்பங்கி பூக்களோட வாசனை மிக அதிகமாக இருக்கும். இந்த பிங்க் மற்றும் மஞ்சள் நிற சம்பங்கி கிழங்குகள் பற்றிய விலையை இப்போ பார்க்கலாம். ஒரு பிங்க் மற்றும் ஒரு மஞ்சள் நிற சம்பங்கி கிழங்கு கொண்ட பேக் நூறுரூபா விலையில் நாங்கள் கொடுக்குறோம். மேலும் இதற்கு தீபாவளி ஆஃபராக ஒரு வெள்ளை நிற சம்பங்கி கிழங்கும் இலவசமாக கொடுக்குறோம். நூறு ரூபா விலையில் கிடைக்கும் இந்த மூன்று கிழங்குகளுக்கு கொரியர் சார்ஜ் அறுபது ரூபாய் ஆகுது. இந்த அறுபது ரூபாய் கொரியர் சார்ஜு தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான். இந்தியாவின் பிற மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு இந்த கிழங்குகள் தேவைப்பட்டால் அந்த கொரியர் சார்ஜு கொஞ்சம் அதிகமாகும். இந்த மூன்று வண்ண சம்பங்கி கிழங்குகள் தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளலாம்.
அதற்கப்புறம் நாங்கள் நீங்கள் பணம் செலுத்தியோட நாங்கள் இதற்கு உங்களுக்கு இந்த கிழங்குகளை அனுப்பி வைப்போம். இந்த சம்பங்கி செடியில் பூக்கள் பூக்க ஆரம்பித்தாலே தோட்டம் முழுவதும் நறுமணம் கமழும். அதனால் குறைந்த விலையில் கிடைக்கும் இந்த மூன்று வண்ண சம்பங்கி கிழங்குகளை வாங்கி உங்கள் தோட்டத்தை அழகானதாகவும் நறுமணம் மிகுந்ததாகவும் மாற்றலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.